வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடலில் நாம் ஒரு நல்ல அருமையான ஒரு பகுதியை பார்க்க போகின்றோம். ஓரிடத்தில் குழி தோண்டாமல் இன்னொரு இடத்தில் குவிக்க முடியாது. இன்னொருவனை ஏழையாக்காமல் நீ பணக்காரனாக முடியாது என்று சொல்லப்படுகிறது உண்மைதானா? அது அவ்வளவு சரியன்று. நீ ஒன்றை உற்பத்தி செய்தால் அது வறுமை உண்டாக்குவது ஆகாது, அது செல்வத்தை பெருக்குவதே ஆகும். அதாவது சாதகர் சொல்லும் கேள்விக்கு ஸ்ரீ அன்னையின் உரை. பணத்திற்கு சமமான மதிப்புடைய ஒன்றை புழக்கத்திற்கு கொண்டு வருவதேயாகும். ஓரிடத்தில் குழி தோண்டாமல் இன்னொரு இடத்தில் குவிக்க முடியாது குவிக்க முடியாது என்பது வாணிக சூதாட்டத்தில் இறங்குவோர், பங்கு மார்க்கெட்டில் வாணிபம் செய்வோர் விஷயத்தில் சரிதான். சூதாட்ட வாணிபத்தில் ஒருவன் பொருளாதார லாபம் அடைய வேண்டுமானால் இன்னொருவருக்கு இழப்பு ஏற்படாமலிருக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு விஷயத்திற்குத்தான் நீ கூறுவது பொருந்தும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மற்றபடி ஒரு உற்பத்தியாளர் தான் உற்பத்தி செய்யும் பொருளுக்கு மாற்றாக பணம் பெற்று குவித்தால் அவர் குழி எதையும் உண்டாக்கவில்லை. உற்பத்தி செய்த பொருளின் மதிப்பு பற்றிய பிரச்சனை இருக்கிறது. ஆனால் அப்பொருள் பொதுவான மனித இனத்தின் வளத்தை கூட்டும் பொருளாதாரம் இருந்தால் அது குழியை உண்டாக்குவது இல்லை, அது அச்செல்வத்தை பெருக்கவே செய்யும். இன்னொரு வகையில் தூள பொருட்கள் சம்பந்தப்பட்டவரை அல்லாமல் கலைத்துறை, இலக்கியத்துறை, அறிவியல் துறை அனைத்திற்கும் எந்த விதமான உற்பத்திக்கும் இது பொருந்தும். பொருளை எப்பவுமே மதிக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பொருட்களை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? அந் ஆ அந்த விஷயம் முதலாவதாக பொருள். பொருட்களின் உண்மையான பயனை தெரிந்து கொண்டு அவை கெட்டு போகாதபடி மிகுந்த கவனத்துடன் குழப்பம் இன்றியும் பயன்படுத்த வேண்டும்.
ஶ்ரீஅன்னை வந்து எந்த பொருளையும் வீணாக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. பழங்கள் கூட வீணாக்க கூடாது, மலர்களை கூட வீணாக்க கூடாது. அது வீணாக்காமல் அதற்குரிய வழியை நாம் தே செய்தால் அது வீணாகாமல் தவிர்க்கலாம் இல்லைங்களா? அதை தான் ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. அடுத்து ஒரு உதாரணம் கொடுக்க போகிறேன். உன்னிடம் ஒரு கத்திரிக்கோல் இருக்கு. கத்திரிக்கோலில் எத்தனையோ வகை, பேப்பர் வெட்டுறது, துணி வெட்டுற கத்திரிக்கோல் என்று வகைப்படுத்தலாம். உன்னிடம் உனக்கு வேண்டிய கத்திரிக்கோல் இருந்தால் அது எந்த உபயோக உபயோகத்திற்கு செய்யப்பட்டதோ அதற்காக மட்டுமே அதை அதை வந்து பயன்படுத்த வேண்டும். ஆனால் கத்திரிக்கோல் இருந்து விட்டால் எதை வேண்டுனா வேண்டுமானாலும் நாம் வெட்டுவதற்கு அல்ல. சில மனிதர்களை பார்த்துருக்கேன், பட்டு நூலை வெட்டுவதற்கு அதுதான், ஏதாவது கம்பியை வெட்டும் வேண்டுமானால் அதுதான். எது? கத்திரிக்கோல். அவங்க சொல்கிறாங்க, எந்த பொருளை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று தயாரிக்கப்பட்டதோ அதற்காக மட்டும்தான் ஶ்ரீஅன்னை பயன்படுத்தும்படி சொல்கிறாங்க. இப்போ கத்திரிக்கோல்னால் நம்ம துணி வெட்டுறதுக்கு வாங்குகிறோம், துணி வெட்ட மட்டும்தான் பயன்படுத்தணும். ஒரே கத்திரிக்கோலை வெட் எடுத்துட்டு துணி வெட்டுறதுக்கு, பேப்பர் வெட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கம்பிகளை கட் பண்ணுவதற்கு, இதற்காகலாம் வந்து நம்ம கத்திரிக்கோலை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்கிறாங்க. எந்த வேலையானாலும் சரி, ஒரு கருவி வேண்டி இருந்தால் உடனே தங்களுடைய கத்திரிக்கோலை பயன்படுத்தி கொள்வார்கள். சில நாளைக்கெல்லாம் அவர்கள் என்னிடம் வந்து, என்னுடைய கத்திரிக்கோல் பழுதாகி விட்டது, எனக்கு வேறொரு கத்திரிக்கோல் வேண்டும் என்று கேட்பார்கள். இதில் ஆச்சரியமில்லை தான். நான் அவர்களிடம், நீ இந்த கத்திரிக்கோலை கொடுத்து விட்டாய், தவறாக பயன்படுத்தி கொடுத்து விட்டாய், அதனால் உனக்கு புதிய கத்திரிக்கோல் தரமாட்டேன் என்று ஶ்ரீஅன்னை சொல்லுவாங்களாம். ஆசிரமத்தில் சாதகர் வந்து கேட்டாங்கன்னா பத்து கத்திரிக்கோல் கொடுத்து உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டு, இது கத்திரிக்கோல் சரியாக வெட்டலை, பழுதாகி விட்டது, எனக்கு வேறு கத்திரிக்கோல் கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க மதர். ஏன்னா அந்த கத்திரிக்கோல் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்காக நீ பயன்படுத்தவில்லை, அதனால்தான் கத்திரிக்கோல் பழுதாகி விட்டது என்று சொன்னாங்களாம். உனக்கு புதிய கத்திரிக்கோல் நான் தரமாட்டேன் என்று சொன்னால் அவர்களுக்கு புரியவே புரியாது. ஏன் நம்ம கத்திரிக்கோல் பழுதாயிடுதா, ஏன் நான் ஶ்ரீஅன்னை வந்து நமக்கு தரமாட்டேன்றாங்க என்று அவங்க மனசில் தோணிற்று. மக்கள் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள், அவை அழுக்கடைகின்றன, அழுக்கடைவதால் கெட்டு போகின்றன. இப்போ எந்த ஒரு பொருள், இப்போ தையல் மிஷின் ஆகட்டும், அதை நம்ம தொடச்சி கிடச்சி அடிக்கடி எண்ணெய் அது மிஷின் ஆயில் விட்டால் தான் அந்த மிஷின் வந்து நல்லா ஓடும். நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டால் அது வந்து பழுதடைந்து விடும். அதே தான் ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க.
ஒரு ஏதோ எந்த பொருள்லையும் அழுக்கு போய் அது டஸ்ட்டு போய் அடைஞ்சிட்டா அந்த பொருள் வந்து பழுதடைந்து விடும் என்று சொல்கிறாங்க ஶ்ரீஅன்னை. நம்மிடம் இருக்கும் பொருள் மீது ஒரு வகையான மரியாதை நமக்கு இருக்க வேண்டும். ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க, கதவே இருந்தால் கூட காலில் தள்ளக்கூடாது, ஓங்கி கதவை அடி அடித்து மூடக்கூடாது. கதவாகட்டும் ஜன்னலாகட்டும். ஸோ அதை மாதிரி கதவில் வந்து சத்தம் கேட்டால் அதை வந்து நம்ம ஆயில் விட்டு அதை வந்து பராமரிக்கணும், சத்தம் கேட்காம. இப்போ நம்ம கதவுல சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை பராமரிக்காமல் விட்டுட்டா, ஆயில் ஊற்றாமல் விட்டுட்டா அதோட சத்தம் அதிகப்படியாகும். அடுத்து வந்து அந்த கதவுல ஜாயிண்ட் வர இடத்துல துரு ஏறிடும், அப்புறம் சீக்கிரம் கதவு போயிடும். இதே தான் ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க, எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு நீ மரியாதை கொடு, அதை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த விதத்தில் நீ பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு பொருளை எடுத்த இடத்துல வைக்கணுன்ட்டு ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. ஒரு இடத்துல ஒன்றை வச்சுட்டு இன்னொரு இடத்துல இன்னொன்று வைக்கிறது ஶ்ரீஅன்னைக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாள் பாதுகா எவ்வளவு அதிக நாள் பாதுகாத்து வைத்திருக்க முடியுமோ அவ்வளவு நாட்கள் அந்த பொருளை நம்ம பாதுகாக்க முயல வேண்டும். அந்த பொருள் போயிடுச்சுன்னா புதுசு வாங்கி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணம் கூடாது. அதன் மீது உனக்கே ஆசை என்பதினாலோ அன்று. பொருட்கள் மரியாதைக்குரியவை. அவற்றை செய்ய எவ்வளவோ முயற்சியும் உழைப்பும் செலவழிக்கின்றார்கள். நூறுரூபா கொடுத்தா ஒரு கத்திரிக்கோல் வாங் வாங்கிடுவோம். ஆனால் அதை செய்கிறதுக்கு எவ்வளோ உழைப்பு தேவை. ஒரு கத்திரிக்கோல் ஆகட்டும் எந்த பொருளாகட்டும் அதை செய்பவர்கள் வந்து எவ்வளவு உழைக்க வேண்டும் அந்த பொருளை உருவாக்க. அப்போ அந்த உழைப்புக்குரிய மரியாதை நாம் கொடுத்தாக வேண்டும். எத்தனையோ தடவைகள் நான் இதை சொல்லி இருக்கிறேன். உங்களிடம் உள்ள பொருட்களை உபயோகிங்கள். எவ்வளவு நன்றாக அவைகளை பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அவ்வளவு நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சும்மா பொருட்களை விட்டெறியாதீர்கள். தேவையில்லாமல் பொருட்களை கேட்காதீர்கள். உங்களிடம் உள்ளதை கொண்டு சமாளிக்க பாருங்கள். உங்கள் பொருட்களை அதிக அக்கறையுடன் அதிக ஒழுங் ஒழுங்குடனும் நல்ல முறையை கையாண்டு குழப்பங்களை தவிர்த்து பயன்படுத்துங்கன்ட்டு ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள். அதை வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்றதை தான் ஶ்ரீஅன்னை சொல்லுவாங்க. எந்த பொருளும் நாம் மதித்து அதை பயன்படுத்தினால் அந்த பொருள் பொருள் வந்து நம்மிடம் நிரந்தரமாக தங்கும், பொருள் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. பணம்ன்றா பணத்துக்குரிய மரியாதை கொடுக்கணும்.
அது ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். பர்ஸில் வந்து கண்ணா பண்ணான்ட்டு பணத்தை வந்து கசக்கி கிசக்கி வைப்பாங்க, மடித்து வைப்பாங்க, சுருட்டி வைப்பாங்க. இது தவறான ஒன்று. மதரு அந்த மணி பர்ஸில் கூட அந்த பணத்தை வந்து எப்படி நீ அப்படியே விரித்து அப்படியே அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம கசக்கி கிசக்கி வைக்கிற இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படாது. நம்ம பணத்தை நீட்டாக வச்சோம்னா தான் பணம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. அடுத்த பதிவு உணவு பற்றிய பிரச்சனை, ஶ்ரீஅன்னையின் உரை பார்க்கலாம்.